வணக்கம். இன்றைய நமது தலைப்பு இறைவனின் ஐந்தொழில்களை பற்றியது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆன்மீக அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுமாய் மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இறைவனின் ஐந்தொழில்கள் என்றால் என்ன? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற இந்த ஐந்து தொழில்களை இறைவன் உயிர்களிடத்தில் செய்கிறான். முதலில் படைத்தல் என்பதை பார்ப்போம். உள்ளதை தோற்றுவித்தல் என்பதே படைத்தலாகும். உள்ளதைத்தான் தோற்றுவிக்க முடியும், இல்லாததை தோற்றுவிக்க முடியாது. ஒவ்வொரு பொருளுக்கும் இரண்டு நிலைகள் உண்டு. ஒன்று காரண நிலை, இரண்டு காரிய நிலை. காரண நிலை: ஒரு பொருள் தனது காரணத்தில் நுட்பமாய் ஒடுங்கி புலப்படாத நிலையில் இருப்பதாகும். ரெண்டு காரிய நிலை, வெளியே புலப்பட்டு நிற்கும் நிலையாகும். இதை ஒரு எடுத்துக்காட்டில் சொல்வோம். களிமண்ணால் ஆன குடத்தை எடுத்துக்கொள்வோம். குடமானது தோன்றுவதற்கு முன்னரே தனது காரணமாகிய களிமண்ணில் நுட்பமாய் ஒடுங்கி இருந்தது. இதுவே குடத்தின் காரண நிலை. பின் வனைபவனின் முயற்சியால் அது குடமாக வெளிப்பட்டு தோற்ற நிலைக்கு வந்தது. இந்நிலையே காரிய நிலையாகும். குடத்திற்கு மூல காரணமாய் இருப்பது களிமண். அதுபோல் இந்த உலகத்திற்கு முதற்காரணமாக இருப்பது மாயை. அந்த மாயையில்தான் சூட்சுமமாய் இந்த உலகமானது ஒடுங்கி இருந்தது. அதிலிருந்து உலகை வெளிப்படுமாறு செய்வதே படைத்தல் தொழில் என்பதாகும். இவ்வுலகானது உடல், கருவி, நிலம், நுகர்ச்சி பொருள் என்ற நான்கு வகையாக பகுக்கப்பட்டுள்ளது. இதை தனு, கரண, புவன, போகம் என்று அழைப்பார்கள். உலகில் இந்த நான்கு பொருள்களை தோற்றுவித்து உயிர்களை அதனுடன் பொருத்துதலே படைத்தல் தொழில் என்பது. இந்த படைத்தல் தொழிலை செய்பவர் பிரம்மன். அடுத்து காத்தல். உடலை பெற்ற உயிர்கள் உலகிடையே போக்குவரத்து புரிகின்றன. அறிகருவிகளான கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் ஆகிய ஐந்து மற்றும் தொழிற்கருவிகளான வாய், கால்கை, எருவாய், கருவாய் என்று அழைக்கப்படும் கண்மேந்திரியங்கள் ஐந்தும் ஆகிய இவற்றை கொண்டு உலகப் பொருள்களை அறிந்து பயன் கொள்ளுகின்றன உயிர்கள்.
உயிர்கள் வினைகளை செய்கின்றன, வினை பயன்களாகிய இன்ப துன்பத்தை துய்க்கின்றன. இவ்வாறு வினை நுகர்ச்சியின் பொருட்டு உயிர்களுக்கு கொடுக்கப்பட்ட உடம்பு முதலியவற்றை குறித்த காலம் வரை நிற்கும்படி செய்தலே காத்தல் தொழிலாகும். இந்த காத்தல் தொழிலை செய்பவன் மாலன் என்ற விஷ்ணு. அடுத்து மூன்றாவதாக அழித்தல். உடம்பு முதலியவற்றை இந்த உயிர்களிடத்திலிருந்து பிரித்து அவற்றின் காரணத்தில், அதாவது மாயையில் ஒடுக்குதல் என்பதே அழித்தல் என்பதாகும். எந்த உயிரும் இந்த உடம்பையும் உடலையும் விட்டு பிரிவதை விரும்புவது இல்லை. சாவு என்பது உடலுக்கு சொல்ல முடியாத துன்பம். அதுவே உயிர்களின் பயமும் கூட. இம்மரணத்தை இறைவன் உயிர்களுக்கு வழங்கலாமா? ஏன் வழங்குகிறான்? அதற்கு காரணம் என்ன என்பதை உதாரணத்துடன் பார்ப்போம். ஒரு பையன் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறான். அவன் தந்தை அதை கண்டு வருத்தப்படுகிறான். ஒரு மருத்துவனை வீட்டிற்கு வரவழைத்து அந்த பையனுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கிறான். அப்போது அந்த மருத்துவன் அந்த பையனுக்கு சிகிச்சை அளித்த பிறகு இந்த பையனை முழு ஓய்வு கொள்ளுமாறு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். ஆனால் இந்த பையனோ தான் விளையாடுவதற்கு விரும்புகிறான். தந்தையோ அவனை வெளியே செல்லாதவாறு தடுத்து நிறுத்துகிறார். அதன் பிறகு மாலையில் அவன் படிக்க எத்தனிக்கிறான். தந்தை அந்த புத்தகத்தை பிடுங்கி பீரோவில் வைத்து பூட்டி விடுகிறார். விளக்கையும் அணைத்து விடுகிறார். அப்பாவின் செயலை கண்டு மகனுக்கு ஆத்திரம் வந்தது. ஆனால் அவர் அப்பா அல்லவா? அப்பாவை எதிர்த்து இவனால் எதுவும் செய்ய இயலவில்லை. மகனுடைய பார்வையை பொறுத்தவரையில் தந்தையின் செயல் கொடுமையாக தெரிகிறது. ஆனால் மகன் மீது கொண்ட பாசத்தால் அல்லவா தந்தை இவ்வாறு செய்கிறார்? அது அவனுக்கு புரியவில்லை. தந்தையின் செயல் போன்றது இறைவனின் இந்த செயல். வினை பயன்களாகிய இன்ப துன்பத்தை நுகர்ந்து நுகர்ந்து இந்த உயிர்களாகப்பட்டது இளைப்பை எய்தி நிற்கும். அந்த உயிர்களின் அந்த இளைப்பை நீக்குதல் பொருட்டே உடம்பு முதலியவற்றை இந்த உயிர்களிடத்தில் இருந்து நீக்கி வைக்கிறான் இறைவன். உயிர்களின் பார்வையை பொறுத்தவரை இந்த செயல் கொடுமையாக தோன்றலாம். ஆனால் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உயிர்களின் மீது இறைவன் வைத்துள்ள கருணையால் தான் இறைவன் இவ்வாறு செய்கிறான் என்பது புரிகிறது. இவ்வுயிர்களின் நன்மைக்காகவே இறைவன் இச்செயலை செய்கிறான். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற இம்முத்தொழிலும் மாயா காரியங்களாகிய ஜட பொருள்களின் நிடத்தே இறைவன் செய்கின்ற தொழில்களாகும்.
அழித்தல் தொழிலை செய்பவர் ருத்திரன். நாலாவதாக மறைத்தல். மாயா காரியங்களை செயற்படுத்தி உயிர்களை பிறப்பு இறப்பில் உழலச் செய்வதே மறைத்தல் என்பதாகும். உயிர்களை பிறப்பு இறப்புகளில் பட்டு உழலச் செய்வதே மறைத்தல் என்பதாகும். ஏற்கனவே உயிர்களை ஆணவ மலம் பற்றி உள்ளதால் பேரறியாமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாயை கண்மம் என்ற இரண்டு மலங்களும் இந்த உயிரை பற்றி செயல்படும் பொழுது பேரறியாமை சற்று நீங்கி சிற்றறிவு ஏற்படுகிறது. இந்த சிற்றறிவு என்பது மயங்கி அறியும் உணர்வாகும். இறைவனை நோக்கச் செய்யாது, உலகத்தையே நோக்கச் செய்யும். அதன் காரணமாக உயிர்கள் பலவித துன்பங்களை அடைகின்றன. இவ்வாறு உயிர்கள் தம்மையும் தம் தலைவனையும் அறியாமல் மயங்கி நிற்கும் இந்த நிலையே மறைத்தல் என்பதாகும். அறியாது மயங்கி நிற்கும் இச்செயலே மறைத்தல் என்பதாகும். இவ்வாறு இறைவன் உயிர்களை ஏன் இன்ப துன்பத்தில் சிக்கி உழலச் செய்கிறான்? ஆணவம் என்ற நோய்க்கு மாயை கண்மை என்ற மருந்தை உயிர்களிடத்தே பொருத்துகிறார் இறைவன். இதனால் ஆணவ மலத்தின் சக்தி சிறிது சிறிதாக நீங்கி மட்டுப்பட வைக்க இவ்வாறு செய்கின்றான் இறைவன். ஆணவ மலத்தின் சக்தி சிறிது சிறிதாக நீங்க நீங்க இறைவனது அருட்சக்தியானது இந்த உயிர்களிடத்தே சிறிது சிறிதாக பெருகிக் கொண்டே வரும். இதனால் சிற்றறிவு சிறிது சிறிதாக விலகி பேரறிவு சிறிது சிறிதாக விளங்குவதற்காக இறைவன் இச்செயலை செய்கிறான். இந்த மறைத்தல் தொழிலை செய்பவன் மகேஸ்வரன். இதற்கு ஒரு உதாரணத்தை சொல்வோம். ஒரு டீ கடையில் டீ ஒன்று வாங்குகிறோம். அது மிகவும் சூடாக உள்ளது. அதை சிறிது நேரம் அப்படியே வைத்துவிட்டால் நெடுநேரம் ஆகிய பின்னரே அதனுடைய சூடு அடங்கும். எனவே அந்த சூட்டை தணிப்பதற்காக நாம் மேலும் கீழும் வேறொரு டம்ளரை கொண்டு ஆற்றும் போது அதன் சூடு தணிகிறது. அந்த காப்பியானது அசையாமல் ஒரே இடத்தில் இருந்தால் அதன் சூடு தணிவதில்லை. அதை மேலும் கீழும் ஆட்டி இயக்கும் பொழுது அதனுடைய சூடு தணிகிறது. இதை போல்தான் ஆன்மாவையும் இயங்காமல் அப்படியே விட்டிருந்தார் என்றால் அதனுடைய ஆணவ மலம் அதனிடத்திலிருந்து விலகாது. எனவேதான் இந்த உலகத்தை படைத்து இந்த உலக பொருள்களை நுகர்ந்து அதனால் அவற்றிற்கு துன்பத்தை ஏற்படுத்தி இன்பத்தையும் ஏற்படுத்தி அதை உணரச் செய்கிறான். இறைவனது இந்த மறைப்பால் தான் இன்ப துன்பத்தின் அருமையை உணர்ந்து அது பகுத்தறிவின் துணையை நாடச் செய்யும். பகுத்தறிவின் துணையை நாடும்படி ஒரு சூழல் உருவாகும். அப்பொழுது அந்த உயிருடைய செயல் தூய்மைப்படுகிறது. இதன் காரணமாக இறைவனுடைய அருள் சக்தி அவனிடம் குடிகொள்ளும். அடுத்து ஐந்தாவதாக அருளல். உயிர்கள் அறிவு முதிர்ந்து பக்குவ நிலையில் தம்மை உணர்ந்து அதனாலே தலைவனையும் உணர்ந்து பிறப்பு இறப்புகளிலிருந்து நீங்கி வீடு பேறு அடையும்படி செய்தலே அருளல் என்பதாகும். இந்த உயிர்களானது ஒவ்வொரு பிறப்பிலும் தன் ஆணவ மலத்தை சிறிது சிறிதாக நீக்கி ஏதாவது ஒரு பிறப்பில் இறைவனின் அருட்சக்தி மிகுந்து ஞானம் வரப்பெற்று வீடு வேறு நிலையை அடையும். இந்த ஐந்து தொழில்களையும் பிரம்மா, மால், ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் இந்த ஐவர்களின் வாயிலாக பரமசிவனே அவர்களிடத்தில் நின்று இச்செயல்களை செய்விக்கிறார். இச்செயலை செய்யும் இந்த ஆற்றல் சக்தியே சிவசக்தி ஆகும். இவ்வாறு சிவஞான போதம், உண்மை விளக்கம் போன்ற நூல்கள் இந்த ஐந்து தொழில்களை பற்றி எடுத்துரைக்கிறது. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.